ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹலிதா சாமி டைரக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியான மின்மினி இந்த படத்தை பத்தி பார்ப்போம். இந்த படத்தினோட ஸ்டோரியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தினோட ஸ்டோரி நம்ம இன்னைக்கு ஏன் பார்க்கறோம்னு பாத்தீங்கன்னா, ஓடிடில இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்குது தமிழ்ல. நீங்க வந்து வேணா அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலாம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் பருவத்தை காட்டுறாங்க. அந்த ஸ்கூல் பருவத்துல வந்து ஒரு அட்ராசிட்டி பண்ற ஒரு பையன், அவன் பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா சபரி. இன்னொரு பையன் இருப்பான் அதே ஸ்கூல்ல, அவன் பேரு பாரி. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த பையன் வந்து அட்ராசிட்டி பண்ற பையன் வந்து அந்த பாரிங்கிற பையன் மேல ரொம்ப வெறுப்பா இருப்பான். வெறுப்பானா என்ன சொல்றது, ஒரு ஸ்கூல்ல ஒரு நடக்கும்போது ஒரு சின்ன ஒரு மோதல் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி மோதல் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அது வந்து இந்த பையன் பேசுறதே கிடையாது. அந்த பையன் வந்து இந்த பையனை ரொம்ப ட்ராஜடி பண்ணிட்டே இருப்பான். இப்படி ஒரு சூழல் நடந்துட்டு இருக்கும். இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஸ்கூல் லைஃப்ல டீச்சர் கேட்பாங்க. என்னன்னு கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீ பெருசா என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி ஒரு சூழல் வருது. அப்போ வந்து எல்லாரும் அவங்கவுங்க ஆசையை சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பையன் என்ன பண்றான்னு எந்திரிச்சு, நான் வந்து மியூசியத்துல வந்து அதில் இருக்கிற விஷயங்களை கண்டுபிடிக்கணும், அதுல அதை பத்தி நான் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும், அதை அதுக்கு தான் நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்னு சொல்லுவான். இன்னொரு பையனை கேட்கும்போது அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, சபரி கேட்கும்போது அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து புல்லட் எடுத்துக்கிட்டு ஹிமாலயாவுக்கு போயிட்டு வரணும் ஒரு டைம், அதான் லைஃப் அச்சீவ்மெண்ட்னு சொல்றாரு. சொன்னோன்னே என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு கட்டத்துல ரிலேஷன்ஷிப் உருவாயிருது. எப்படின்னா, அது ஒரு சின்ன சம்பவம் நடக்கும். அந்த சம்பவத்தினால இந்த சபரியும் இந்த பாரியும் ரெண்டு பேரும் கொஞ்சம் ரிலேஷன் ஆயிருவாங்க. ரிலேஷன் ஆகுறது வந்து ஆகும்போது கரெக்டா அவங்க வந்து கமிட்மெண்ட் ஒன்னும் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். ஆக்சிடென்ட் ஆனவுடனே சபரி வந்து மண்டியில் அடிபட்டு அவர் வந்து ஹோமாவுக்கு பக்கம் போயிடுறாரு. போன உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய நண்பனுடைய ஆசையான ஹிமாலயாவுக்கு போற ஆசையை இவரோட ஆசையை நிராகரிச்சுட்டு அவரோட ஆசையை வந்து இவர் நிறைவேற்றுறாரு. இதுதான் இந்த படத்தினுடைய ஸ்டோரி. இந்த படத்தினோட ஸ்டோரி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஏற்கனவே எடுத்த படம். எடுத்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு அவங்களே வளர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த சீன்கள் எல்லாம் எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது உண்மையிலேயே இந்த படத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். அந்த மாதிரி படம் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த ஸ்கூல் லைஃப்லாம் சூப்பரான கண்டென்ட்டாக அமைஞ்சிருக்குது. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர்ற அந்த ஸ்கூல், அந்த அவங்க பண்ற ராவடி, அவங்க பண்ற அந்த கல்ச்சுரல், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த படத்துல வர்ற அந்த பையனோட கேரக்டர் அதெல்லாம் சூப்பராகவே வடிவமைச்சு நல்லாவே கொடுத்துருக்காங்க இந்த படத்துல. அதுக்கப்புறமா வர்ற அந்த ஹிமாலயாவுக்கு போகும்போது அது நடக்கிற ஸ்ட்ராஜரி டிராமா, அங்கெல்லாம் என்னென்ன நடக்குது, போறாங்களா இல்லையா, அதெல்லாம் சூப்பராகவே நல்லா கண்டென்ட்டோட கொண்டு போயிருக்காங்க. சில சீன்கள் வந்து நம்மளுக்கு வந்து சலிப்பு ஏற்படுத்துற மாதிரி கொஞ்சம் சீன்கள் நிறைய இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா ரொம்ப சலிப்பா ஏற்படுத்துதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு டைம் நல்லா பார்த்து ஃபீல் குட்டா நம்ம மூவி, அதாவது என்ன சொல்றது, ஒரு லேசா பார்த்து லேசா முடிச்சு ஒரு திரும்பி வர வேண்டிய படம் தான் அது மின்மினி. இந்த படத்துக்கு வந்து நம்ம ஒரு ஐம்பது மார்க்குள்ள கொடுக்கலாம். இந்த படம் வந்து நீங்க கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஒரு டைம் என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ ஓடிடி ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு டைம் கிடைச்சா டவுன்லோட் பண்ணி பாருங்க. Thank you.